KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ. சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். கவிஞர் வாலியை தேடி வந்த ஒரு புகழ்பெற்ற நடிகையை பற்றி தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். கவிஞர் வாலி அவர்கள் தன்னுடைய அறையிலே பகல் நேரத்திலே படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார். மதிய வேளையிலே அந்த நேரம் ஒரு கதவு தட்டப்படுகின்ற சத்தம் கேட்கிறது. எழுந்து வாலி கதவை திறந்து பார்த்தால் அங்கே ஒரு நடிகை நின்று கொண்டிருக்கிறார். வாலிக்கே ஆச்சரியம், என்ன இவர் நம்மளை தேடி ஏன் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் ஆச்சரியப்பட்டு, என்னம்மா உள்ளே வாங்கம்மா உள்ளே வாங்கன்னு கூப்பிடுறாரு. உள்ளே போய் ஒரு சேரில் உட்கார வச்சுட்டு, என்னம்மா விஷயம் நீங்கள் தேடி வர்றீங்க, நீங்கள் உங்களுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேறு யாராவது அனுப்பி வச்சுருந்தாலே போதுமே, நீங்கள் இவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் ஒரு படம் தயார் பண்ணுறேன், அந்த படத்தில் சின்னவர் தான் நடிக்கிறாரு, அவர் தான் உங்களை போய் பார்த்துட்டு வர சொன்னார், பாடல் எழுதுன்னா அந்த படத்துக்கு வாலி எழுத வைக்கணும், அதனால் நீங்கள் போய் வாலிகிட்ட பார்த்து பாடல் எழுத சொல்லிவிடுவாங்கன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் யார் என்று சொன்னால் அவர்தான் புகழ்பெற்ற நடிகை கண்ணாம்பா. அதாவது வேறு ஒரு மொழியிலே இருந்து, தெலுங்கு மொழியிலே இருந்து தமிழுக்கு வந்தவர், தமிழ் திரைப்பட உலகிலே கொடிகட்டி பறந்தவர். அது மட்டுமல்ல, இளங்கோவன் எழுதிய வசனத்தையும் கலைஞர் போன்றவர்களெல்லாம் எழுதிய வசனத்தை எல்லாம் ஒரு சர்வசாதாரணமாக நல்ல வல்லினம் மெல்லினம் எல்லாவற்றையும் சரியாக உச்சரித்து பேசிய ஒரு நடிகை, மிகச்சிறப்பான ஒரு நடிகை. அந்த நடிகை என்னை தேடி வந்திருக்கிறாரே என்று நான் வருத்தப்பட்டேன். இருந்த ஏன்னா எம்ஜிஆர் வந்து யாராவது படத்தில் அவருடைய படத்துக்கு அவரை புக் பண்ணுறாங்கன்னு சொன்னால் உடனே வாலியை போய் இந்த படத்துக்கான பாடல்களை வாலியை எழுத சொல்லுங்கள், நீங்கள் போய் வாலியை பாருங்கள் என்றவர் சொல்லிவிடுவார். அப்படி என்னை உயர்த்திய பெருமை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையே சேரும் என்று சொல்லுகிறார். இந்த கண்ணாம்பா அவர்களை போய் பார்த்ததற்கான காரணம், அவர் ஒரு தாலி பாக்கியம் என்ற ஒரு படத்தை எம்ஜிஆரை வைத்து எடுத்தார். அதற்காகத்தான் அதனுடைய பாடல் எழுதுவதற்கு வாலியை போய் பார்த்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.